நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பொக்லைன் வண்டி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX பொக்லைன் வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின் கியர் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. பூம் ஸ்டிக்கு, அதே மாதிரி பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Top light, bucket teeth, wall block good கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து சைட்டு பணிகளுக்கும் வண்டி வந்து தயார் நிலையில் இருக்குங்க. அனைத்து வேலைகளுக்கும் பயன்படுத்துகிற அளவுக்கு வண்டி வந்து ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.